ம் ம் இப்பதான் அப்பான்றது
பெரிய இந்த காலத்தை பொட்டி இல்லாம கொண்டு அதுக்குள்ள அடக்க பண்ணி நான் அருணா கொடி பில்லு என்ன
நான் கேட்கறேன் எல்லாம். ம் ம்
என்ன இது யார் தங்கச்சி பாப்பாவே?
சரி.
ஆடா தங்கச்சி பாப்பா தங்கச்சியா கொடுக்கலாம். வளர்ந்த மாடுகள் நிக்குது, கொடுக்க வேண்டாம். அது சரி, எங்க மூணு நாலு பேர்ல காணையில.
இப்போ கொஞ்சம் டச் விட்டு போயிருக்கேன். ஆரம்பிக்கிறேன்டா, மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்.
என்னை எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற?
ரைட், கன்னி மனுஷன் ஆறு லாக்கணும் மாமா. தம்பி குட்டி வணக்கம்டா. கும்புரஞ்சாமி வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுண்ணா அண்ணாக்கு வணக்கம். சரி, என்ன பேர் பிள்ளைக்கு? அக்ஷ். என்ன பேர்?
அக்ஷய்.
அக்ஷயன். நாங்கள் அந்த கேக்லயே உங்களோட பேர் கொண்டு வந்தோம் அக்ஷயன்னு சொல்லி. இந்த கேக் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? ரைட், தீபமா. சரி, அப்ப அக்ஷயனுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் அழகான கேக் கொண்டு வந்தாங்க. சரியா? நாங்கள் யார் சொல்லுங்க? நாங்க யாரு? யாரு அது போறீங்க வாரீங்க ஆடுறீங்க அப்படியா? சரி, நாங்கள் T N D surprise delivery இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லி இங்கே யாரோ வர முடியலையாமன்னு சொல்லி எங்களை அனுப்பிவிட்டாங்க. போய் அக்ஷயன் குட்டிக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துவாங்க. நிறைய கிஃப்ட் தந்தாங்க. எத்தனை கிஃப்ட்? எவ்வளோ கிஃப்ட்?
கதைக்க வேணும்.
நிறைய. அது சரி, எங்க மூணு நாலு பேர்ல காணையில்? எங்க நாலு பல்ல காணையில்? யாருக்கு கொடுத்தீங்க பல்ல? பள்ளிக்கா? பள்ளிக்கா கொடுத்தீங்க? யாவது கேட்டுச்சா எனக்கு பல்லு இல்லை தானு கேட்டுச்சா? என்ன நடந்தது பல்லுக்கு?
சாக்லேட் சாப்பிட்டீங்களா? அதனால பல்லு போயிச்சா? அப்பயும் சாக்லேட் சாப்பிட்டீங்க. இந்த நாலு பல்லு இல்லாம பொடி என்ன பார்க்க படி விழா கொடுக்க பல்லு சிக்கன் கறி விடாத, இனி பல்லு முளைக்காது. சொல்லல உங்களுக்கு பல்லு முளைக்காண்டு முளைக்குமா? பல்லு முளைக்குமே. அதான் நான் பார்த்தேன். அது பல்லு விழுந்தோடனே பல்ல கலட்டி மேல ஓட்டுக்கு மேல சீட்டுக்கு ஆ சீட்டுக்கு மேல எரிஞ்சு பல்லியே பல்லியே இந்த பல்லை வச்சு கொண்டு வேற பல்ல தானே கேட்டுனீங்களே. அப்படி கேட்டுனீங்களே, கேக்காட்டிக்கு பல்லு வராது. நான் அப்புறம் கேட்பேன் என்ன அந்த பாட்டிக்கு தான் பல்லு இல்லைந்தா அவ பல்லையும் கொடுக்கல பல்லு, அதான் பிரச்சனை. சரி, அப்ப தம்பி குட்டிக்கு ஒரு சேர்த்து ஒரு சாக்லேட் பாஸ்கெட் சரியா இங்கே வைக்கிறேன் அண்ணாவா, என்ன வெயிட்டா இருக்கும் தெரிஞ்சா வச்சிருந்த ஒரு ஒரு பழக்கூட, அதுக்குள்ள நிறைய பழங்கள் இருக்கு வெரைட்டி வெரைட்டியா. அப்ப தம்பி குட்டி என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, பழங்களை சாப்பிட்டா பல்லு முளைக்கும் முளைக்கும். ஏன்னா சாக்லேட் சாப்பிட விட்டு பழங்களை சாப்பிட்டா பல்லு முளைக்கும். என்னது? ஒரு சொக்கா பாஸ்கெட். என்ன பாஸ்கெட்? ஓகே, அது மட்டும் வாயில வருது. சரி, சாக்லேட் பாஸ்கெட் கிடக்குன்றதுக்காக இருக்கிற எல்லா மரும் கேட்பாளைகள் கொடுக்க வேண்டாம். அது உங்களுக்கு மட்டும் தான் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் சாப்பிடுங்க. என்ன ஒரு மாசம் காணும் சாப்பிட்றதுக்கு. அது அப்புறம் குஞ்சூருமா அந்த தம்பியாக்கள் கொடுக்கலாம், அண்ணாக்கள் தங்கச்சியா கொடுக்கலாம். வளர்ந்த மாடுகள் நிக்குது, கொடுக்க வேண்டாம். என்ன கொடுப்பிய? எனக்கு என்ன எடுத்துட்டு வாழ நினைக்கிறேன், பறிச்சு வாழ நினைக்கிறேன். சரி, வாழைப்பழம் வலிக்கட்டு வாழைப்பழ தோல், அதான் விட்டமின் சி கிடக்கா.
வளர்ந்த மாடலுக்கு வாழைப்பழம் தோலை கொடு.
சரி, மிக்க தங்கச்சி ரைட், அது கொடுத்துட்டு அது வேணுமா மிகுடி? என்னது உள்ள என்ன நடக்கு? என்ன இருக்குள்ள? நல்ல சிரிப்புண்டு, ஆனா பல்லு இல்ல, வேலையும் இல்ல. சிரிச்சு வெளியே எழுது எழுதுடா எழுதுடா எழுடா. ஆ இந்த பொட்டி அங்கே கொடுமிக்கி ஏதோ எவ்வளோ பெரிய ரெடி என்ற காத்தை பொட்டி இல்லாம கொண்டு அதுக்குள்ள அடக்கம் பண்ணி நாங்கள் பார்க்க இந்த வேலையா? பிடிச்சிருக்கா? அழகா இருக்கு. என்ன இது? யார்? தங்கச்சி பாப்பாவே? ஆடா தங்கச்சி பாப்பாவே? தங்கச்சி பாப்பாவா தம்பி பாப்பாவா? இது அம்மாட்ட பாக்குறேன், அம்மாக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? அப்படியே என்ன தங்கச்சி பாப்பா கேட்கலையா அம்மாட்ட? எனக்கு தங்கச்சி பாப்பாண்டு ஒன்று வரது கேட்கலையே. என்னடா வேணாமா உனக்கு? ஒருத்தரும் வேண்டாமா? தங்கச்சி தம்பி வேணுமா? யாரு வேணும்? தங்கச்சி பாப்பாவா தம்பி பாப்பா வேணும்?
சொல்லுங்க.
தம்பி ஏன் அடிபடுறதுக்கு தங்கச்சி இந்த பாதம் காட்டணும். இதுக்கு யாரு? ட்வின்ஸ். ஒண்டை விட்டதா? அது ரெண்டும் ஒண்டை விட்டதா தெரியும் பாக்கு. ஒண்டா இருக்கு.
இதே ரெண்டு பேரும்
நானும் ட்வின்ஸ் தான். பார் ரெண்டு இருக்கு பார்னா. சரி சிறப்பு. பிடிச்சிருக்கா? ரெடி? சூப்பர். அதங்களை வச்சிருவோம். என்னடா அம்பி இது? தம்பிக்கு பெயிண்ட் ஸ்டிக், குட்டி டெடி வேற. தம்பி படம் வரைவீங்களா? நீங்க ஒரு ஆர்டிஸ்டா?
அவன் இப்போ பிடிச்சி பார்க்குறான். இது எங்க கொழுவ போற இப்ப நீ எங்க கொழுவு ஐடியா இருக்கு? ஆ நல்ல சிரிப்பு மட்டும்தான், ஒரு கதையை காணலையே. நான் காத்து கிடக்க போறேன் பத்து மணிக்கு. வாவ் தம்பிக்குட்டி, அண்ணாக்கு தாரியா? அந்த காரு அண்ணாக்கு தாரியா? சிலக்குட்டி பார்க்க மாட்டானே. அண்ணாக்கு தாரி அந்த காரு. உனக்கு இவ்வளவு கிஃப்ட் வந்ததானே அண்ணாக்கு காருனா விருப்பம்டா. தாரியா காரு? தரமாட்டியா? தெருவியா தரமாட்டியா? தெருவியா? ஆ நல்ல மனசு. அப்ப அண்ணா கொண்டு வீட்டை விளையாண்டுட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு கொண்டு வந்தாரு என்ன? ஓகேயா? ஓகே டீலா? சூப்பர். நோ மாட்டான் பிரச்சனை கிடக்கு. நானும் கொடுக்க மாட்டேன். சரி ஓகே, பிடிச்சிருக்கா பிள்ளை கார்? ஓகே, ரிமோட் கார் வந்துட்டு அடுத்து நிறைய கிஃப்ட் வேணும். சரியா? இங்க வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள் நிக்கணும். அவன் அவைகளுக்கும் அந்த கிஃப்ட். ஆ சொல்லுங்க. வேணுங்க
வேணுங்க வேணுங்க
கிஃப்ட் வேணும், கிஃப்ட் வேணுங்க.
வேணுங்க.
கிஃப்ட் வேண்டாமா? அவ கிஃப்ட்டும் வேண்டாம், நிக்கிற அப்படியா? சரி அடுத்த
அவங்க அவ
மிக்கி யாரு? அடுத்த கொடு, அடுத்த கொடு, இதை கொடு.
இங்க இருக்கிற இதான் இங்க வா.
ஆ உடைச்சு பாருங்க ரெண்டு பேரும் பாப். அம்மா ஒரு உடையுங்க பிள்ளை, உடைய கிஃப்ட் உடைய, கிஃப்ட் உடைய. சரி சூப்பர். நிக்கிறதுக்கு வா, உடைய. என்ன பியூட்டி இது தெரியாதா? நல்லா சிரிக்கிறா. அதே சுமையில் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அப்படியே இருக்கா. கதையை மட்டும். ஓகே பாப்போம் என்ன வந்தது. ஆ அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கார் வந்தது. எங்க போக போறீங்க? கண்டி முகமால கிளிநொச்சி ரெண்டு பேரும் எங்க போறீங்க? அவளு தண்டிய பாக்கலோ, அவளுக்கு வந்திருக்கு. சேர்ந்தா வந்த ரெண்டு இருக்கு. பார். சரி சூப்பர். சரி அப்ப தம்பி குட்டிக்கு பிறந்த நாள்படியால தங்கச்சி அம்மா தங்கச்சி பாப்பாக்களுக்கு கொடுப்பாச்சு. என்னடா பரவாயில்லை. என்னடா அது? நேற்று தான் கேள்விப்பட்டேன், சுண்ணாத்துலயே மலர் போக்குல போனதா மருதா மேடம். அடுத்த தம்பி தான் போட ஆளு கூட போற போய். சரி ஓகே, பிள்ளைய பிடிச்சிருக்கா? பாட்டு பாடுவியோ? ஆ அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அது அப்படி இல்லை. மிக்கி ஹெல்ப் பண்ணுது. வருது வருது, விலகு விலகு, என்ன வருது? சிரிப்பண்டா இருக்கா? புன்னகை அரசன் பேசாம பேரை மாத்து. அக்ஷயனு போலா சிக்ஷன் சிரிச்சயன் சிரிச்சயன் சிமலேசன். எனக்கு தெரிஞ்சு வீட்டுல நல்லா வாய் காட்டுற புள்ள அந்த புள்ள ஓமா இல்லையோ? இன்றைக்கு ஏன் இவ்வளவு அமைதியாகணும்? எனக்கு வாங்க பழத்தை காட்டுங்க.
ஓகே, பிடிச்சிருக்கா பிள்ளை குட்டிக்கு? எவ்வளவு இருக்குது காசு? எவ்வளவு காசு இருக்குதுல? இது எவ்வளவு காசு முதல்ல? இது எவ்வளவு? ஆயிரம். யூஸ் பண்ணி தான் இருக்கிறேன். அந்த காலத்துல எங்களோட அம்மா எங்களுக்கு ஒரு ரூபா தான் தருவா, பத்து ரூபா எங்க காட்டுறது. என்ன ஆயிரம் ரூபாய் இப்ப எங்க போவோம்? நாங்க சாப்பிட போவோம், படம் பார்த்துட்டு. சரியா, கேஎஃப்சிக்கு போவோம், சாப்பிடுவோம், எங்கள் தியேட்டர்ல படம் பார்ப்போம். பிறகு நாங்கள் கார் கேம் எல்லாம் விளையாடுவோம். போமா? நான் கூட்டு போறேன், போமா வேணாமா? அம்மாட்டக்கு அம்மா அம்மா கேளுங்க போமான்னு பாப்போம்.
கதைங்க.
அம்மாவே அமைதியா இருந்தா பிள்ளை கேட்கும். அம்மாக்கே வைக்க மாட்டாங்க. Okay super. பிள்ளை பிடிச்சிருக்கா மணி பாக்ஸ்? ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஓகே மிக்கிதை கொடுத்துருங்க. ஓகே வேண்டுங்க வேண்டி ரெண்டு பாருங்க.
ஆ ஏ வாரேன்.
என்னது என்னது என்னன்னு தெரியலையா? சரி ஓப்பன் பண்ணி பாருங்க. சில குட்டீஸ் என்ன பேர் ரெண்டு பேருக்கும்? ஓகே அடுத்தது ஓகே என்ன வீடு இது? ஏ அருணா கொடி பில்லு அர்ச்சுன் என்ன அது? அருணா கொடி ஏன் தந்தவங்க உன்னை காத்துட்ட வழி விழுதான். அருணா கொடியை போட்டு இருக்கடா அப்படியே. அப்படியா? அருணா கொடி எல்லாருக்கும் குட்டி வயசுல கட்டுறது சரியா? முந்தி சின்ன வயசுல எல்லாருக்கும் போடுறோம் அருணா கொடி. இப்ப அதெல்லாம் கைவிட்டாச்சு. அதனால உனக்கு இப்ப திருப்பி ஞாபகப்படுத்த கொடுத்தது, அது வெளியில கொடுத்துறான் சரியா? கவனம், அருணா கொடிக்காக காடும் தூக்கிட்டு தூக்கிட்டு போவான். இதோ கவனமாப்படா. என்ன சரி சிரிப்பு மட்டும்தான். சரி என்னது உள்ள என்ன இருக்கும்? அம்மா உடைக்கிறா பாப்பா. ஆர்வம் எடுத்து பாக்குறா. என்ன குட்டி? காப்பா? என்ன காப்பு? பூட்டு காப்பா? எங்க கையில போடுறதா காலில் போடுறதா? சில பேர் காலெல்லாம் போட்டுருப்பீங்க காப்பு. ஆ எங்க போட போறீங்க? அண்ணா காலெல்லாம் அங்க போட்டுருந்தா எதுல கையில போடுவோம் காலில் போடுவான்?
போட்டு விட போறேன்.
அவன் தானே போடுறான்.
அவன் அதுல மட்டும் கண்டான்.
சூப்பர். பா காப்பு பிள்ளை பிடிச்சிருக்கா? ஏதாவது கதைக்கணும் அப்போதைக்கு மண்டையாண்டா என்ன தெரியும்? நான் போனா போனா கதை எனக்கு. இதையும் கொடுவோம். இந்த படுத்துருந்தா அவரே உடைக்கிறார். கடைசியாக நான் உடைப்போம்டா. அது போ தம்பி அண்ணா போறான். ரெண்டு பேரையும் கொண்டு போக போறேன். இப்ப நான் போய்க்கலையா? எனக்கு வீட்டுல பொழுது வாக்கல்ல. வாரீங்களா ரெண்டு பேரும் ஒரு ஆள்? நீங்க வாரீங்களா? வாரீங்களா? அச்சோ அச்சோ. சரி, என்னம்மா வந்தது? கைச்சை. என்னடாப்பா இல்லை ரெண்டு கைக்கு தான் வந்திருக்கா. அங்கால பக்கம் போடுவோமா? சரி, சூப்பர். ஓகே, பிள்ளைக்கு பர்செல்லாம் பிடிச்சிருக்கா? எல்லாம் சூப்பராக இருக்கா? சரி, இப்போ எல்லா பர்சும் வந்ததில்லோ, மகிழ்ச்சியில் முகத்தில் ஆனந்தம் தெரியுதா? ஆ, அப்படி ஒரு ஒரு ஒளி வட்டம் தெரியுது. இப்போ என்ன விஷயம்னா யார் கொடுத்தது இவ்வளோ ஆகாரம் பிள்ளைக்கு? அது எவ்வளோ கொண்டு எங்கேயாவது படுத்து கூட இவ்வளோ நேரம் வந்து இப்போ டெடாவா?
அவனுக்கு வாங்கி கொடுத்தா தான் அவன் சொல்லுவான்.
இவ்வளோ நேரம் ஒன்றுமே கொடுக்கல. நீங்கள் ஒன்று அப்படியே தான் நிற்கிறான். அவனுக்கு ஆரம்பி கொடுத்தது அது சும்மா அவ்வளோ அந்த பிள்ளை நம்பாத. அப்பா கொடுக்கல, அப்பா கொடுத்தது. சரி, அப்பா கொடுத்துருக்கலாம். ஆனா அப்பா கொடுக்கல. அப்பா நித்திரியா, சரியான வேலை அலுப்பான் வந்தால் நித்திர படுத்து. அப்பா கொடுத்தது, ஆ கொடுத்தது. சரி, அப்பா கொடுக்கலன்னா அப்பா கொடுப்பினோம். உன்னோட்ட ஏதோ ஒன் வேர்ட் கொஸ்டின் கேட்ட மாதிரி முடிச்சு கொண்டிருக்கேன். ஏதோ எக்ஸாம் கொஸ்டின் கேட்ட மாதிரி. யார் கொடுத்துருப்பீங்க பிள்ளைக்கு? யார் எல்லாம் இப்படி செய்வீங்க பிள்ளை ஹாப்பி படுத்துறதுக்கு? யார் செய்வீனம்? யாரு?
சொல்லுங்க தம்பி.
அப்பா தானே. ஏன் அம்மா அங்க? அம்மா தானே பக்கத்துல நிக்கிறா. அப்ப அம்மா சொல்லல நீங்கள்? அம்மா கொடுக்க மாட்டாவே? அம்மா செய்ய மாட்டாவே? கொடுப்பா. அப்ப ஏன் அம்மா சொல்லல? அம்மா அங்க அழுகுற வந்தா பா. அப்புறம் இந்த அவைய என்ன முறை சித்தியே சித்தியாக்கா அவ முறை. ஆ, அவ தான் பூட்டுக்கா போட்டுவா தெரியும் அவளுக்கு.
அக்கா.
ஆ, நீங்க சொல்லு அத்தையா? ஏன் நான் வீடு சொல்லு பா, அவன் மேல ஆளா போய் நம்ம எல்லாருமே. ஆ சரி, ஓகே. பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளை செயின் இருக்குல்ல, அருணா கொடி, அது யாரு கொடுத்தது தெரியுமா? முக்கியம் அழகா கொடுத்தது யாரு? யாரு? உங்களோட அம்மாட? ஆ, அம்மாட அம்மம்மா. அப்படியா? அம்மம்மா கொடுத்தாங்க. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ரிமோட் கார் கொடுத்தது யாருன்னு சொன்னால் யாரு? ரம்யான்றது யாரு இங்க? யார் ரம்யா? ரம்யா யாருடா? ஆ, யார் தம்பி ரம்யா? என்ன பேசாம நிக்கிறான்?
பெரியம்மா சொல்லு.
ரம்யான்றாருடா. ஒரு அப்படி யாரும் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியும்? அப்படி யாருமே இல்லையா? அம்மா யார் ரம்யா?
எங்க அக்கா அக்கா பெரியம்மா.
உங்களோட அவருக்கு என்ன முறை? பெரியம்மா. ஏ ரம்யா தெரியாது உனக்கு? ஓ, அப்ப பெரியம்மான்னு தெரியுமா? பேர் தெரியாதா? அப்ப என்னன்னு கூப்பிடுறீங்க? ரம்சு பெரியம்மான்னு கூப்பிடுறீங்க. என்னன்னு கூப்பிடுறீங்க? என்னடா அம்மி குட்டி, பெரியம்மா கூப்பிடுறீங்க, பேர் தெரியாது. தெரியாது தெரியா தெரியா.
ஓகே. அதே மாதிரி டெடி பியர் கொடுத்தது யார் தெரியுமா? டெடி பியர் பொம்மை வந்து சிந்தா வந்து அது கொடுத்தது யாரு? யாரு? அப்பப்பா. அப்பப்பா. சரியா? ரைட். அதே மாதிரி மிச்சம் கொடுத்தது யார்? உங்களுக்கு செயின் கொடுத்தாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க, கேக் கொடுத்தாங்க, ஃபுட் பாஸ்ட் கொடுத்தாங்க, ஆ ஆ காசு கொடுத்தாங்க, நகை கொடுத்தாங்க, பூட்டு காப்பு கை செயின் இதெல்லாம் கொடுத்தது யார்? அப்ப அப் அதை மட்டும் கரெக்டாக சொல்லுங்க அப்பா. சரி, உன்னிட்ட உன்னிட்ட வந்து ஆகலும் பா, உன்னை ஆகலும் கஷ்டப்படுத்தா எனக்கு விருப்பம் இல்லை. ஏ அப்போ டடா தான் இதெல்லாம் பிளான் பண்ணாங்க, மிச்சம்லாம் கொண்டு வந்து வெயின் பண்ணிட்டாங்க. ஹாப்பியா பிள்ளைக்கு? வந்த கிஃப்ட் எது ரொம்ப பிள்ளைக்கு பிடிச்சது? எல்லாம் இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, எது ரொம்ப பிடிச்சது? சாக்லேட்னா பல்லு போயிடும். சொல்லுங்க, எது பிடிச்சது? காப்பு. அம்மா கையை பார்ப்போம், இப்படி காட்டுங்க கையை இருக்கு. ஆ அம்மான்னு தேஸ் பிள்ளைக்கு என்ன காப்பை பிடிச்ச பிள்ளைக்கு. சரி சூப்பரா. அது பவுன் தான், ஆனால் பிள்ளையே ஒரு பெரிய பவுன் இந்த வீட்டுக்கு. சரி, அதனால பவுன் மாதிரி இருக்கணும் இப்போ தரம் குறையாம என்ன? ஓகேயா? அப்போ படிச்சு வேற பெரிய ஆளா என்ன ஆக போறீங்க? வளர்ந்தால் பெரிய ஆளாய் டாக்டர் அப்ப பாத்தியா டீச்சரே? ஆறா போறீங்க வளர்ந்து? ஆறா போறீங்க வளர்ந்து என்ன ஆக போறீங்க? போலீஸா, ஆமியா, நேவியா, என்ன ஆக போறீங்க தெரியல. அப்படியா? நான் இப்ப எல்லாம் பிளான் இல்லைன்னா இப்ப நான் ரிமோட் கார் ஓட்டணும். முதல்ல இந்த பழங்களை சாப்பிடணும், சாக்லேட் பாசரை முடிக்கணும், அது பூரா வந்து கேளுங்க என்ன. அப்படியா? அப்படியே ஆசையா இல்லையா உங்களுக்கு? இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படி ஆசை இல்லையா பிள்ளைக்கு? ஆசை இல்லையே. அது வீட்டில் யாரும் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு? யாரும் ரொம்ப பிடிக்கும்? அது இங்கே கலண்டு ரெண்டு ஆத்து இந்த ஏழு எல்லாம் பூரா ஆறதா கேள்றா தானே. தம்பி குட்டி யாரை பிடிக்கும் வீட்டில்? அப்பா தான் இல்லையே இங்க. வீட்டில் யாரை பிடிக்கும்? அப்பா பிடிக்கும் தான், அப்பா பிடிக்காம வரலாமான்ற. வீட்டில் யாரை பிடிக்கும்?
அம்மா.
வேற எல்லாரையும் பிடிக்கும், என்னையும் பிடிக்கும். அப்படியே என்ன ஒரு ஓமண்டல டேய், என்ன பிடிக்காது? பிடிக்குமே. சரி, அப்போ தம்பி குட்டிக்கு ஒரு ஃப்ரேம் வந்து சரியா எப்படி கொடுங்க. நான் அம்மா எப்படி பிடிச்சி நீங்களும் உடச்சு கொடுங்க பிள்ளை. சரி ஓப்பன் பண்ணி பாரு. ஆ அவன் ரெடி ஆகிட்டான் இப்போ. ஆமாம் இப்படியா கைப்பியோடா மற்ற பக்கம் கலாக்கணக்கு ஒரு பாட்டு பாடி காட்டு நன்னா கொடுக்கா. எந்த கடவுளே, யாரப்பா அந்த பட்டதாரி? ஆ எப்போ கேம்பஸ் எல்லாம் மோனிகள் அவன் சொல்லிக்கிறான். நான் எப்படா ஓடுனா தம்பி குட்டி தம்பி குட்டி எல்லா போட்டும் கூட இந்த அம்மாவோட கொஞ்சம் அப்பாவோட கொஞ்சம் போட்டது எங்கேயெல்லாம் போய் கிடக்கா. இந்த ஆத்தே லாத்தா இடமில்ல போட எல்லா இடமும் போய் கிடக்கு. இந்த தம்பி பிறந்தவனோட photo wow happy birthday my heart என்று போட்டு யாரோ கொடுத்துட்டாங்க. யாரு யாரா ஹார்ட்டை ஹார்ட் நீங்க?
அப்பா.
ம் ம் இப்போதான் அப்பான்றது நான் கேட்குறேன்னு எல்லாம். ம் ம் சரி, ஃப்ரேம் முடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஃப்ரேம் முடிச்சிருக்கா? சூப்பராக இருக்கா? அப்போ வளர்ந்து இப்படி தான் ஆக போறீங்களா நீங்கள்? பட்டதாரி வேலை இல்ல பட்டதாரி என்னடா அப்படியாடா? Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear தம்பி குட்டி. Happy birthday to you. May God bless you. ஆ சரி, ஓகே சொல்லிட்டுதா?